ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. தேர்தலில் போட்டியிடுவதற்கு அடிப்படையான தகுதிகள் என்னென்ன?
ம்.
முதல்ல சக மனிதனை மனிதனாக அணுக தெரிஞ்சிருக்கணும். அனைவருக்கும் மதிப்பு கொடுத்து பேச தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
மக்களை நேரடியாக களத்தில் சென்று அவர்கள் வைக்கும் கோரிக்கைகள், அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு தன்மையாக பொறுப்புடன் பக்குவத்துடன் பதில் சொல்ற அந்த திறமையும் வந்து இருக்கணும்.
ம்.
இன்னொன்னு, களத்துல இறங்கி வந்து வேலை பார்க்கணும். வெயில் மழையெல்லாம் பொருட்படுத்தாம களத்துல இறங்கி மக்களுக்கு என்ன தேவை, அந்த தேவையை பூர்த்தி செய்யற ஒரு நபராக இருக்கணும்.
ம். சரி.
ஐந்தாவது, பிரச்சாரம் பண்றதுக்கு கொஞ்சம் பணமும் வந்து இருக்கணும். ஏன்னா தேர்தல் ஆணையம் வேட்பாளர்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் இவ்வளவு செலவு செய்யலாங்களோ ஒரு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க.
ம்.
அதுபடி கொஞ்சம் பணமும் அந்த வேட்பாளருக்கு வந்து தேவைப்படும்.
ஆமா.
இதுதான் அடிப்படையான தகுதிகள்.
அடிப்படையான 5 தகுதிகள். இந்த 5மே இல்லாம யாராவது இருக்காங்களா?
ஐந்துமே இல்லாம கிடையாது, ஐந்து மட்டும் இல்லாத ஒரு நபர் இருக்கிறார்.
5000 பணம் இல்லாம ஒரு ஆள் இருக்காங்களா?
பணம் இல்லாத நபர் யார் என்றால் இந்தியாவுடைய நிதியமைச்சர்.
ஓ!
அவரே பணம் இல்லாமல் இருக்கிறார். இது அவராகவே சொல்லி இருக்கிறார்.
அப்புறம் என்னங்க இது என்னங்க அமிர்த காலம் ஆச்சு? நிதியமைச்சர் கையிலே பணம் இல்லையா?
அதுவும் 10 ஆண்டு காலமாச்சு அவர்களிடம்தான் இருக்கிறது, ஆனால் அவரிடம் பணம் இல்லையாம்.
ஆ. ஓ! ஏன் சுத்த தமிழில் பேசுகிறோம்?
ஏன்னா 2014ல இருந்து பிஜேபி ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ.
இப்ப நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் டைம்ஸ் now வந்து தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்குறப்ப, நீங்க ஏன் தேர்தலில் போட்டியிடலைங்கிற ஒரு கேள்வி கேட்கிறப்ப, என்கிட்ட நட்டா வந்து போட்டி போடுங்கன்னு சொன்னார்.
ம்.
சவுத்துல ஏதாவது ஒரு இடத்துல போட்டி போடுங்க, ஆந்திராலயோ இல்ல தமிழ்நாட்டிலயோ நீங்க வந்து போட்டி போடுங்கன்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் ஒரு வாரம் ஒரு 10 நாள் நான் யோசிச்சேன்.
ம்.
யோசிச்சோன்னே என்ன தெரிஞ்சதுன்னா, அது கொஞ்சம் நிறைய பணம் செலவாகும், அந்த அளவு என்கிட்ட பணம் கிடையாது.
ஓ! அது
ஏன்னா இந்தியாவோட நிதியமைச்சரா இருந்தா கூட இந்தியாவோட எல்லாருடைய பணம் என்னுடைய பணம் ஆகாது.
ம்.
என்னுடைய சம்பாதிப்பு, என்னுடைய வருமானம், என்னுடைய சேமிப்பு மட்டும்தான் என்கிட்ட இருக்கு. அதனால நான் வந்து தேர்தலில் போட்டியிடலைன்னு நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க.
ஓ! ஓகே.
அப்ப மீதி எல்லாருமே வந்து
அதாவது ஏழை தாயின் மகன்கிட்ட கூட நிறைய பணம் இருக்கு அப்படின்றாங்க. ஏன்னா வாரணாசியில மோடி போட்டிடுறாரு.
போட்டிடுறாரு.
அவர்கிட்ட பணம் இருக்கா?
என்னன்னா நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர்கிட்டே பணம் இல்லைன்னா நம்ம கிட்ட எப்படி பணம் இருக்கும்?
இல்ல அவங்க வந்து அவங்களோட பணத்தெல்லாம் மக்களுக்காக கொடுத்துட்டாங்களோ என்னமோ, நமக்கு தெரியாதுல்ல.
அப்படிலாம் அவங்க சொல்லவே இல்லை. அவங்க சேமிப்பு என்னோட தேவை, அதை நான் விட்டுறக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அவங்க சொல்லல. இல்ல அவங்க சொல்லியிருக்காங்க பணம் இல்லாதனால போட்டியிடலன்னு. இப்ப இவர் மோடி போட்டிடுறாரு, அமித்ஷா போட்டிடுறாரு, அப்ப அவங்கள்ட்ட எல்லாம் நிறைய பணம் இருக்குன்னு சொல்றாங்களா?
அப்ப போட்டிடணும்னா நிறைய பணங்கள் தேவை அப்படின்னு சொல்றாங்க.
ஆ.
அப்ப யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க நிர்மலா சீதாராமனுக்கு. எலக்ட்ரல் பாண்டு பிஜேபி தான் வாங்கியிருந்தாங்க.
அது கட்சிக்கு, அதை இவங்க எடுத்து போட்டுட்டா இன்னும் பிரச்சனை ஆயிரும். அதுதான் வந்துட்டு சரி அவங்க
கட்சிக்கு வாங்கி என்ன பண்ண போறாங்க? வேட்பாளர் தானே செலவு செய்ய போறாங்க, கட்சி டெவலப் பண்ணணும்னு தானே செலவு செய்ய போறாங்க.
ஆமா பல்லாயிரம் கோடி வாங்கி உள்ள போட்டாங்க, அதெல்லாம் வேட்பாளர்களுக்கு கொடுத்து செலவு செஞ்சிருக்கலாம்.
அப்ப நிர்மலா சீதாராமன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்களா?
ஆ.
நட்டா மறுத்துட்டாரா?
அதுதான் நட்டாவா மறுப்பாரு. சரி ஓகே.
ஆனா இதுல என்ன தெரியுமா, இதை வச்சு நம்ம நேயர்கள்ட்ட விகடன் வாட்ஸ்அப் சேனல்ல
ஆ.
ம்.
கேட்டிருந்தோம். நிர்மலா சீதாராமன் அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து போட்டுட்டு தோல்வி பயத்தால், பணம் இல்லாததால், சீட்டு கொடுக்காததால் ரியாக்ஷன் கொடுக்க சொல்லியிருந்தோம். அது நிறைய பேர் வந்து தோல்வி பயத்தால தான் அவங்க வந்து கேட்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
எவ்வளவு பேர் சொல்லியிருந்தாங்கன்னா 280 பேருக்கு மேல தோல்வி பயத்தாலுங்கிறதான் குத்திருக்காங்க, வாக்குகளா குத்திருக்காங்க.
ஓகே. அதான் நமக்கு வாக்கு விழுகாது அப்படின்னு சொல்லி தான் விலகிட்டாங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அவங்க அவங்க சொல்ற மாதிரி பணம் இல்லதான் போல. ஏன்னா அவங்க பூண்டெல்லாம் இப்ப என்ன ரூ. 500 வித்துட்டு இருக்கு கிலோ, அதெல்லாம் வாங்க முடியலன்னா சாப்பிட மாட்டேன்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, பூண்டு மட்டுமா வைக்குது, எல்லா வேலையும் ஏறி போச்சுப்பா.
ஏறி போச்சு.
2014ல இருந்து கம்பேர் பண்ணோம்னா ஏறி போயிருச்சு. அவங்களே ஒத்துப்பாங்கல்ல.
ஆமா. ஆனா அவங்க இப்ப பொண்ணு கல்யாணம் கூட ரொம்ப சிம்பிளா அவங்க வீட்டுல நடந்தது. அதுக்கப்புறம் அந்த ரிசப்ஷன் ஒரு ஆமா, ரிசப்ஷன் கூட ஒரு சின்ன 5 ஸ்டார் ரிசார்ட்ல தான் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
அது என்ன, அவங்கள்ட்ட பணம் இல்லை அவங்ககிட்ட. ம்.
அதுக்கப்புறம் வந்து சரி அவங்க சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 2 வருஷத்துக்கு முன்னாடி ராஜ்யசபா எம்பி ஆனாங்கல்ல, அந்த அஃபிடவிட்டை எடுத்து பார்த்தா அசையும் சொத்து வந்து 63 லட்சம் ரூபாய்க்கு வச்சிருக்காங்க.
ம். ம்.
அசையா சொத்து 1.87 கோடி இருக்கு. மொத்தமா வந்து 2.5 கோடி வச்சிருக்காங்க.
ம்.
கடன் ஒரு 30 லட்சம் இருக்கு. அவங்கள்ட்டே 30 லட்சம் கடன் இருக்குன்னா இந்தியாவோட கடனை எப்படி குறைப்பாங்க?
நிர்மலா சீதாராமன் என்னப்பா சொல்ற? நிர்மலா சீதாராமனுக்கே 30 லட்சம் கடனா?
கடன் இருக்கு. அப்ப பாருங்க அமிர்த கால ஆட்சி எப்படின்னு. ஆனா பிரதமர் மோடியோட எடுத்து பார்த்தோம்னா அவர்கிட்ட ஒரு ரூபா கூட கடன் இல்லை. சரி, அவர்கிட்ட தான் நிதித்துறையை வந்து அவர் சேர்த்து பார்க்கணும் இனிமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
அவர் சேமிச்சு கடன்லாம் அடைக்கிறாரு.
சரி,
மத்தபடி நிர்மலா சீதாராமன் வந்து நம்ம வரைக்கும் கடன் அடைக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, இதுல 2.5 கோடி வச்சிருக்காங்கல்ல சொத்து மதிப்பு அவங்க காட்டியிருக்காங்கல்ல அஃபிடவிட்ல நிர்மலா சீதாராமன். சரி, மோடி எவ்வளவு காட்டியிருக்காருன்னு பார்த்தா 2.51 கோடி. அவர் 10 லட்சம் தான் கூட காட்டியிருக்காரு. அவரால போட்டியிட முடியுது, பட் இவங்களால முடியலையே.
என்னன்னா அவர் சேமிப்பு எடுத்து எலெக்ஷன்ல போட்டு போட்டிடுறாரு. அந்த கட்ஸ் அவருக்கு இருக்கு.
ஆ.
இப்ப என்னோட பணம், என் சொந்த என்னோட சேமிப்பெல்லாம் போட்டு நான் வந்து பிரச்சாரம் பண்றேன் வரேன் அப்படிங்கிறாரு.
ஓய்.
பட் இவங்களுக்கு அந்த மனசு வரல போல இருக்கு, சேமிப்பெல்லாம் போயிரும் பயந்துடுறாங்க போல இருக்கு நிர்மலா சீதாராமன்.
ம். பயப்படுறாங்க போல. அது நிதி அப்படிங்கிறதுனால அப்படி போல. சரி, அவங்க கணவர் என்ன சொல்றாருன்னா, பரகலா பிரபாகர் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த தேர்தல் பத்திரங்கள் அந்த ஊழல் வந்து இந்தியாவுல மிகப்பெரிய ஊழல் கிடையாது, உலகத்திலேயே மிகப்பெரிய ஊழல் இதுதான் அப்படின்னு வந்து சொல்றாரு. இந்த ஊழலால பிஜேபிக்கு ஒரு பேரிழப்பு ஏற்படும், மக்கள் வெர்சஸ் பிஜேபின்னு இந்த தேர்தல் மாறும், எதிர்கட்சிகளை தாண்டி மக்களே எதிராக திரும்புவாங்கங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
நிர்மலா சீதாராமனுக்கும் நான் அனுப்பிடணும் போல இருக்கு ஒரு தலைவலி ஜெட்டு பாவன்.
ஆமா.
ஏன்னா அவங்களுக்கு 2 தலைவலி தான். ஒண்ணு அவருடைய கணவர்னால தலைவலி, இன்னொன்னு சுப்பிரமணியன் சுவாமி.
ஆமா.
உங்க நிதி அமைச்சரே கிடையாது, உங்களுக்கு நிதியை கையாள தெரியாது.
ஆமா, 2 பேருமே பொருளாதாரமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
இதெல்லாம் ரகுராம் ராஜன் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்தியாவுடைய பொருளாதாரம் மோசமா போய்கிட்டு இருக்கிறதுனால அவர் பேசாம இருந்தா நினைக்கிறாரு.
ஆ.
ஆனா இங்க மோசமா போயிட்டு இருக்கிறத பார்த்தா அவரால் பேசாம இருக்க முடியல. ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு நிலைமை, ரொம்ப கட்டுக்கடங்காம போயிட்டு இருக்காங்க. இப்ப தங்க விலை ஏறிக்கிட்டு இருக்கிறதுனால டாலர் விலையும் கண்ணாபின்னான்னு ஏறிக்கிட்டு இருக்கு.
ஆமா. இன்னொரு பக்கம் வந்து இந்திய மத்திய அரசோட தலைமை பொருளாதார ஆலோசகர் ஆனந்த் நாகேஸ்வரன் அவர் வந்து ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டாரு. அதாவது இந்திய வேலை வாய்ப்பு 2024 அந்த ரிப்போர்ட்ல 80% அதிகமானவருக்கு வேலை இல்லாம இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. அதை வெளியிட்டதுக்கு அப்புறம் அவர் பேசியிருக்கிறது தான் இப்ப பெரிய
வெளியிட்டதுக்கு பிறகு ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணிருப்பாங்களே.
இல்ல, அது வந்து சில அமைப்புகள்லாம் சேர்ந்து பண்ணதை இவர் வெளியிட்டிருக்காரு.
அதுல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசு மட்டும் வேலை வாய்ப்பின்மையை சரி பண்ண முடியாது, தனியார் தான் வந்து வேலையெல்லாம் போட்டு கொடுக்கணும், இதெல்லாம் வந்து மத்திய அரசால மட்டும் கையாள முடியாதுங்கிறத சொல்லியிருக்காரு. இப்ப எல்லாருமே எதிர்கட்சிகள்லாம் வேலை வாய்ப்பின்மை ஒரு பெரிய பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆதரவா இவர் வந்து மத்திய அரசால பண்ண முடியாது, தனியாரால தான் பண்ண முடியும்னு பேசுறாருங்கிறது ஒரு சர்ச்சையா இருக்கு. இதுக்கு முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் என்ன சொல்றாருன்னா,
கருப்பன் குசும்புக்காரன் அதானி அம்மாடி ப்ரொமோட் பண்ண ட்ரை பண்றாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அந்த மாதிரி பேசிவிட்டு போயிருக்காரா. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, கையாலாகாத அரசுங்கிறத இவங்களே ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ப சிதம்பரம் சொல்றாரு. நீங்க நாற்காலியை விட்டு காலி பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. எங்க கிட்ட காங்கிரஸ் கிட்ட நிறைய ஐடியாஸ் இருக்கு, வேலை வாய்ப்பின்மையை எப்படி சரி பண்றது அப்படிங்கிறது, அதை நாங்க தேர்தல் அறிக்கையிலையும் சொல்லியிருக்கோம் அப்படின்ட்டு இருக்காரு.
நிர்மலா சீதாராமன்கிட்டே பணம் இல்லைங்கிற தெரிஞ்சிருக்காரு மோடி.
ம்.
இப்ப என்ன பண்ணிருக்காரு, இப்ப நாங்க திரும்ப ஆட்சிக்கு வந்துட்டோம்னா ஊழல் பணத்தை எல்லாம் கைப்பற்றி அதை ஏழை மக்களுக்கு நாங்க கொடுக்க போறோம்னு இருக்காரு.
ஓ.
ஏற்கனவே ஒரு 15 லட்சம் நமக்கு வர வேண்டியது இருக்கு, சுவிஸ் பேங்க்ல இருந்து வந்துருச்சு அங்க இருந்து பாதி. இப்ப அது கூட சேர்த்து இந்த ஊழல் பணத்தையும் சேர்த்து நிர்மலா சீதாராமன் எல்லாரும் கொடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
வந்துருச்சா?
இப்ப வாக்குறுதியா கொடுத்தது கிருஷ்ணா நகர் தொகுதி மேற்கு வங்கத்துல இருக்கு.
ஓகே.
அங்கதான் வந்து மஹுவா மைத்ரா போட்டிடுறாங்க.
ம்.
அதற்கு எதிராக அமிர்தா ராயின்னு சொல்லிட்டு ஏதோ அரச வம்சாவளியில வராங்களாம் அவங்க.
ஓ.
அது அரச வம்சாவளி, அது வந்து 5 தலைமுறைக்கு மேலேயே வரும்.
ஓ. ஆமா, வாரிசு அரசியல்ல வராது.
ஆனா அது வாரிசு அரசியல்ல வராது.
இன்னொரு பக்கம் அவர் சொல்லியிருக்காரு, இப்படி ஊழல் பணத்தை இந்த 10 வருஷம் என்ன பண்ணாங்களாம்?
10 வருஷம் வந்து எல்லாத்தையும் இப்ப எடுத்துட்டு இருந்திருக்காரு ஊழல். அதான் இடி இறக்கி விட்டுருக்காங்கல்ல.
ஓ, ஆனா பணம் ஒண்ணும் வரலையே, கைதாகி உள்ள போறாங்களே தவிர வெளியில பணம் எதுவும் வரல.
அது அடுத்த முறை ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா அந்த பணத்தை கைப்பற்றிடுவாங்கன்னா, கைப்பற்றி ஏற்கனவே வந்த 15 லட்சம் இப்ப இதோட சேர்த்து எல்லாரும் நம்ம பணக்காரன் ஆக போறோம், கடன்லாம் அடைக்க போறோம்.
இல்ல அப்படியா?
நிர்மலா சீதாராமனும் கடன் அடைச்சிடறான், 30 லட்சம் கடன் இருக்குல்ல.
அவங்களும் அப்ப அடுத்த தேர்தலில் அவங்க போட்டியிடலாம். அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தான் மோடி சொல்லியிருக்காரு. ஆனா சுவிஸ் பேங்க்ல இருந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னீங்கல்ல, அது ஃபுல்லா எலக்டோரல் பாண்ட் வழியா உள்ள போன மாதிரியே இருக்குது. சரி, இன்னொரு பக்கம் இடியில உள்ள மாட்டிட்டு இருக்காருல்ல அரவிந்த் Kejriwal.
சுவிஸ் பேங்க்ல எல்லாம் கொண்டு வரல, நிறைய பேர் தப்பா எடுத்துக்க போறாங்க. சுவிஸ் பேங்க்ல எல்லாம் கொண்டே வரல, அங்க போகவே முடியல.
வரேன்னு சொன்னாரு. ஆமா, வரேன்னு சொன்னாரு கடைசியில.
அந்த பேங்க் வாசல் பக்கமே அவங்களால போக முடியல.
ஆமா, இன்னொரு பக்கம் வந்து அரவிந்த் Kejriwal இடியில வந்து அவர் அரெஸ்ட் ஆகி உள்ள இருக்காரு. இன்னைக்கு வந்து கோர்ட்டுக்கு வந்தாரு, ஆஜராயிருந்தாரு. அவர் நிறைய கேள்விகளை முன் வச்சிருக்காரு. தனியா நீதிபதியோட கூட அவர் பேசியிருக்கதா சொல்றாங்க. ஆம் ஆத்மியை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பண்ணியிருக்காங்க. 31,000 பக்க அறிக்கையை வந்து அமலாக்கத்துறை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க இந்த வழக்குல. அதுல நாலே நாலு இடத்துல நாலே நாலு பேர் என் பேரை சொல்லியிருக்காங்க. 4 பேர் என் பேரை சொன்னதுக்காக ஒரு சிட்டிங் சிஎம் கைது பண்ண முடியுமாங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அவர் முன்னாடியில இருந்து சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம், ஸ்டேட்மெண்ட்டை வச்சுதான் என்னை அரெஸ்ட் பண்ணணும்னு துடிக்கிறாங்க இடி. நானும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன், என்னோட சேர்த்து ஒரு 4-5 பேரை வேணாலும் கூப்பிட்டு வரேன், மோடி என்கிட்ட 100 கோடி ரூபா வாங்கியிருக்காரு அப்படின்னு நான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன், இடி அரெஸ்ட் பண்ணுமாங்கிற கேள்வியை திரும்பியும் இன்னைக்கு வச்சிருக்காரு. அவருக்கு வந்து ஜாமீன் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
31,000 பக்கத்துல கண்ட்ரோல் போட்டு சர்ச் பண்ணிருக்காங்க அரவிந்த் Kejriwal.
சார் 4 இடத்துல வருது சார் அரஸ்ட்.
தூக்கு 4 இடத்துல வந்ததுக்கே அவருக்கு அரெஸ்ட்னா 8 இடத்துல வந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே.
இப்ப என்னன்னா அவர் வந்து இந்த நீதிமன்றத்துல ஆஜராகி வெளியே வரப்ப டெல்லியோட ஆட்சியை கலைக்க பாக்குறாங்க, குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வரதுக்காக தான் இவ்வளவு பிளான் எல்லாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ம்.
அதெல்லாம் தாண்டி அவங்க மனைவி என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு உடல்நல குறைவு இருக்கான், சுகர் லெவல் மேல கீழே ஏறிக்கிட்டே இருக்கான், அதை வந்து சரியா டாக்டர்லாம் பார்க்க விடாம பண்றாங்க அவரை, அதனால கொஞ்சம் ஆபத்து இருக்குங்கிற மாதிரி அவங்க ஸ்டேட்மெண்ட் சுனிதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ஓகே. ம்ஹும்.
இருந்தா கூட என்னோட கணவர் எதுக்கும் பயப்பட மாட்டாரு, துணிச்சல் எல்லாத்தையும் எதிர்கொள்வார் அப்படின்னு நம்பிக்கை கொடுக்குறாங்க.
சொல்லியிருக்காங்க. ஓகே. அதே மாதிரி அமெரிக்க வெளியுறவுத்துறை இருக்காங்கல்ல, ஏற்கனவே ஜெர்மன் வெளியுறவுத்துறை அரவிந்த் Kejriwal க்கு சட்டப்படி நியாயமான விஷயங்கள்லாம் கிடைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதே வந்து இப்போ அமெரிக்க வெளியுறவுத்துறை வந்து 2 விஷயங்கள்ல சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஒன்று Kejriwal கைது, இன்னொன்று காங்கிரஸோட அக்கௌண்ட்லாம் முடக்கி வச்சிருக்காங்கல்ல, பேங்க் அக்கௌண்ட்டு. இந்த ரெண்டுத்துலையுமே நியாயமான சுதந்திரமான சட்ட வழிமுறைகளை பின்பற்றி இந்தியா நடந்துக்கணுங்கிற மாதிரி நாங்கள் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அமெரிக்க வெளியுறவுத்துறை சொன்னோன்னே
ம். இவங்க கூர்ந்து கொஞ்சம் மூக்க நுழைச்சாங்கன்னா வந்து இங்க இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் எங்க நாட்டோட விவகாரம்,
சொல்லிட்டாங்களே, உள் விவகாரங்கள்ல தலையிடாதீங்கன்னு கடுமையான எதிர்வினையாற்றிருக்கு இன்றைய இந்திய வெளியுறவுத்துறை.
ஒயிட் ஹவுஸ்க்கே டஃப் கொடுக்குறாப்புல ஜெய்சங்கர்.
ஆமா, அதனால அவங்களும் சொல்லிட்டாங்க.
இன்னொன்னு வந்து இந்த பெங்களூர் குண்டுவெடிப்பு, ராமேஸ்வரம் கஃபேல வந்து குண்டு வெடிச்சது, 10க்கும் மேற்பட்டவங்க வந்து காயம் அடைஞ்சாங்க.
ம்.
இப்ப NIA இப்போ தேசிய பாதுகாப்பு முகமை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. சென்னை, மயிலாடுதுறை உள்ளிட்ட பல இடங்கள்ல NIA சோதனை வந்து நடந்திருக்கு. முக்கியமா அந்த குண்டு வெடிப்புக்கு சம்பந்தமான பல பேர் வந்து திருவல்லிக்கேணியில ரூம் எடுத்து ஒரு மாசம் தங்கியிருந்தாங்களாம்.
ம்ஹும்.
அங்கிருந்து நிறைய பேர் சந்திச்சு பேசியிருக்காங்களாம். இப்ப யார் யாரை சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பர் எல்லாம் எடுத்து எல்லார் வீடுகளுக்கும் போய் ரெடி பண்ணிருக்காங்க. 10க்கும் மேற்பட்ட இடங்கள்ல NIA ready பண்ணிருக்காங்க.
ஓகே.
பொறுத்திருந்து பார்ப்போம். நேத்தோட தமிழ்நாட்டுல வேட்புமனு தாக்கல் வந்து நிறைவடைஞ்சிருக்கு.
ம்.
மொத்தம் தமிழ்நாட்டுல 1779 வேட்புமனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது நிறைய பேர் 2 மனு 3 மனு எல்லாம் போடுவாங்க. அப்படி பாக்குறப்ப எத்தனை நபர்களா பாக்குறப்ப 1403 வேட்புமனுக்கள் வந்து நபர்களாக வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு.
ஆமா. ம்ஹும்.
இன்னைக்கு வந்து பரிசீலனை நடந்துகிட்டு இருக்கு. பல இடங்களை நிறுத்தி வைப்பு, அப்புறம் ஏற்கப்பட்டது, ஆராசா நிறுத்தி வச்சாங்க, அப்புறம் ஏற்கப்பட்டது அப்படின்னாங்க. அந்த மாதிரி பல விஷயங்கள் காலையில இருந்து போயிட்டு தான் இருக்கு.
ஆமா. ம்.
நாளை மறுநாள் தெரிய வரும் எத்தனை வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்டது, எத்தனை பேர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்ட்டு. இன்னைக்கு வாபஸ் வாங்குறதுனால பல பேர் வாபஸ் வாங்கிட்டு இருந்தாங்க.
ம். இந்த பன்னீர்செல்வங்கள்லாம் வாபஸ் வாங்கலையே,
அவங்க யாரையும் வாபஸ் வாங்கவே இல்லையா, எல்லா பன்னீர்செல்வமும் நிக்க போறாங்களாம்.
எல்லாரையும் ஏத்துக்கிட்டாங்க.
ஆமா.
அதுதான் வந்து இவர் OPR சொல்லியிருக்காரு, எங்க அப்பாவை வந்து அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காகவே இவ்வளவு பேரை நிறுத்தி வச்சிருக்காங்க, என்னைய மத்திய அமைச்சர் ஆக விடாம தடுத்ததே எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இது அவருக்கு எடப்பாடி பாசிட்டிவ் ஆயிடுறது இந்த மாதிரி சொல்றது.
இதுல என்னன்னா, எனக்கு தெரிஞ்ச மோடி கவர்மெண்ட்டை வேற எந்த கட்சியுமே அமைச்சர்லாம் ஆகவே கிடையாது. எல்லாம் பிஜேபி தான் இருந்தாங்க. அவங்களே பெரும்பான்மை தான், 303 எடுத்து தான் வந்திருக்காங்க.
ஆமா, ஒரு
பட் இவரை வந்து ஆக்கணும்னு ஆசைப்பட்டுருக்காங்க பாத்தீங்களா இல்லையா?
ஆமா,
அதனால எடப்பாடி பேச்சை கேட்டு மோடியை பயந்துருக்காரு இவர்.
பயந்து
ஆமா, இவர் ஆகக்கூடாதுப்பா, எடப்பாடி பாய்ச்சக்கூடாதுப்பான்னு நினைச்சிருக்காரு.
நினைச்சிருக்காரு போல. அதுதான் இவங்களை ஆக்கல, இவர் ஆக்கலைங்கிறதே ஒரு பாசிட்டிவா மாத்திடுவாங்க அதிமுக காரங்க.
இதுல வேட்புமனு பத்தி சொல்லிட்டு இருந்தேன்ல, இதுல அதிகபட்சமா கரூர்ல 63 பேர் வேட்புமனு தாக்கல் பண்ணிருக்காங்க.
ஓ!
63 பேர்
அவர் உள்ள இருக்கும்போதே இவ்வளவு பேர் தாக்கல் பண்ணியிருக்காங்களா?
அவ்வளவு ஆர்வமா இருக்காங்க கரூர்காரங்க.
ஆ.
தேர்தல் வந்துட்டா சும்மா இருக்க மாட்டோம் தெரியும்ல, களத்துல நாங்க தான்.
பார்த்திருக்கோமே. ஆமா, ஆமா. அதான் பார்த்தோமே. அண்ணாமலை வந்து கோயம்புத்தூர் கரூரை விட்டுட்டு அங்க போய் இப்ப பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
அதான் ஜோதிமணி என்ன சொல்றாங்க, அவர் அரவக்குறிச்சி தான் என்னாரு 2021 சட்டமன்ற தேர்தலில் இங்க நிக்க வேண்டியதானே, ஏன்னா கரூர்காரங்களுக்கே அண்ணாமலையை பிடிக்கல, அதனாலதான் கிளம்பி ஓடி போய் கோயம்புத்தூர் வந்து நின்றுகிட்டு இருக்காரு அப்படின்னு அவங்க பிரச்சாரத்துல சொல்றாங்க.
ம். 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 சொல்றாங்க.
அதே மாதிரி அண்ணாமலை ஜோதிமணி அவங்க வரவே மாட்டாங்க தொகுதி பக்கம்னு சொல்லிட்டு அவங்க பிரச்சாரம் பண்றாங்க.
ஆ. ஓகே.
மொத்தத்துல கோயம்புத்தூர் கரூருக்கும் மாறி மாறி பிரச்சாரம் போய்கிட்டு இருக்கு. இதுல குறைஞ்சபட்ச வேட்புமனு தாக்கல் பட்ட மாவட்டம்னு பாக்குறப்ப நாகப்பட்டினம் தான்.
ஆ. ம்.
மொத்தமாவே 13 இதுதான் பதிவாயிருக்காங்க.
ஓகே.
ஆமா,
ஆமா. இன்னொரு பக்கம் வந்து இவரு கதிர் ஆனந்த் அவர் வந்து ஃபேர் அண்ட் லவ்லி. ஆ.
கதிரானந்த் இந்த ஆல்ரெடி இந்த 1000 ரூபா பெண்களுக்கு வந்து உரிமை தொகை தமிழ்நாடு அரசு கொடுக்குறாங்க. உதயநிதி ஸ்டாலினும் சரி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் சரி, எல்லா இடங்கள்லையுமே இந்த 1000 ரூபா கொடுக்குறத பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. நேத்து வந்து கதிரானந்த் பிரச்சாரத்துக்கு வந்தவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, வந்து 1000 ரூபா எல்லாரும் கொடுத்துருக்காங்க போல இருக்கே, எல்லாம் முகமும் பளபள பளன்னு தெரியுது, என்ன ஃபேரல் லவ்லி போட்டீங்களா, அப்புறம் இந்த சிங்கார குங்குமம் வந்து போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பெண்கள்னாலே அந்த பணத்தை வாங்கி ஏதோ அவங்க மேக்கப் ஐட்டம் வாங்குற மாதிரியும், அந்த பணத்தை ஏதோ கதிரானந்தும் துரைமுருகனும் சேர்ந்து தான் அவங்க பாக்கெட்ல இருந்து கொடுத்த மாதிரியும் ஒரு ப்ரொஜெக்டை வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இதெல்லாம் கேட்குறப்ப நாராசமா தான் வந்து இருக்கு. எதுக்கு இப்படி கொச்சைப்படுத்தி வந்து பேசுறாங்கன்னு தெரியவே இல்லை பிரச்சாரத்துல.
ஆமா. அவங்க
1000 ரூபாங்கிறது ஒரு நல்ல திட்டம், பெண்களுக்கெல்லாம் பயனுள்ளதா இருக்கு. அதை வாங்கிட்டு ஃபேரன் லவ்லி தான் வாங்குவாங்களா?
உரிமை தொகைன்னு தான் சொல்றாங்க. ஆமா. அவருக்கு அந்த அளவுக்கு தான் தெரிஞ்சிருக்கு போல.
ஆனா என்னன்னா அப்பாவும் மகனும் சேர்ந்து சேர்ந்து படங்கள் அழுகிற காட்சியும் நடக்குதான்.
ம்ஹும்.
ம்
இன்னொரு பக்கம் வந்து துரைமுருகன் அவங்க அப்பா வந்து குடியாத்தத்துல அமைச்சர் உதயநிதி வர்றது கொஞ்சம் லேட் ஆனதுனால சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர் வந்து மைக்கு கொடுத்தாங்க.
ம்
அவர் வந்து எப்பவும் போல அவர் பேசுவார்ல அந்த மாதிரி பேசிட்டு இருந்தாரு.
ம்
அதுக்கப்புறம் இடையில மைக்கை வாங்கி துரைமுருகன் பேசினாரு. ஏன் இப்படி கொச்சையா பேசுறீங்க எதிர்கட்சி ஆட்களை, அவங்களும் நம்மள மாதிரி வேற ஒரு கட்சியில போட்டிடுறவங்க தானே, அசடு அந்த மாதிரியான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாதீங்க, நாகரிகமா பேசுங்க, உங்களை ஏற்கனவே கட்சியில இருந்து நீக்கியிருந்தேன், இப்போ திரும்ப நீக்கணும் போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கதையை வேற சொல்லியிருக்காரு.
ம் ம்
காமராஜர் வந்து விருதுநகர்ல போட்டிட்டப்ப எதிர்த்து வந்து நம்ம ஒரு சின்ன ஆளை கூட நிறுத்தலாம், ஏன்னா காமராஜர் மாதிரியான ஆட்கள் வந்து சட்டமன்றத்துக்கு வந்தாதான் ஜனநாயகம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணா சொன்னதுனால அங்க மாணவர் அணியை சேர்ந்த சீனிவாசன் அப்படிங்கிறவரை நிறுத்தணும்.
ம்
கடைசியில சீனிவாசன் வந்து ஜெயிச்சிட்டாரு. அன்னைக்கு ஒரு நாள் முழுக்க அண்ணா வந்து சாப்பிடவே இல்லை, இப்படி ஒரு மகா பெரிய மனுஷனை நம்ம தோக்கடிச்சிட்டோமேங்கிற ஒரு பழிய உணர்வோட இருந்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம்
இந்த மாதிரி இருந்த கழகத்துல நீங்க எல்லாம் இப்படி பேசினா அது சரி வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிதான் பேசுவாரு, அட அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசிக்கிட்டு இருப்பாரு.
பாப்போம் இனிமேயாவது திமுக காரங்க எப்படி பேசுறாங்க பேசி. சரி, திரும்ப இந்த கோயம்புத்தூருக்கு வந்தோம்னா அண்ணாமலை அவரோட வேட்பு மனுவை வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. அதுல தன்னோட சொத்து பட்டியலை வந்து சொல்லியிருக்காரு.
அதுதான் அவர் வேட்புமனுவுல உண்மைக்கு மாறா நிறைய விஷயம் சொல்லிருக்காங்க. வேட்புமனு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு திமுக அதிமுக மாறி மாறி சரியான டஃப் கொடுத்தாங்க தேர்தல் அதிகாரிக்கு.
நாம் தமிழரும் ஆமா.
ஆனா தேர்தல் அதெல்லாம் கேட்காம ஏத்துக்கிட்டாரு அந்த மனுவை. ஏத்துக்கிட்டு தானே ஆகணும், ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களா?
ஆமா.
அதான் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அதுல அண்ணாமலை வந்து என் பேர்ல அசையும் சொத்து 36 லட்சம் இருக்கு, அசையா சொத்து 1.12 கோடி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
மனைவி பேர்ல அசையும் சொத்து வந்து 2 கோடி 30,000 இருக்கு, அசையா சொத்து 53 லட்சம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இது தவிர வந்து அவரு core talent and leadership development அப்படிங்கிற ஒரு பெங்களூர் நிறுவனத்தோட இயக்குனராக வேற இருக்காராம், அதையும் குறிப்பிட்டிருக்காரு.
ம்.
அது இல்லாம தி லீடர்ஸ் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற அந்த நிறுவனத்தோட மேனேஜிங் ட்ரஸ்டியாகவும் இருக்காராம் அந்த ட்ரஸ்டோட.
ம்.
இது இல்லாம கால்நடை வளர்ப்பு, அப்புறம் விவசாயம், அப்புறம் இயக்குனர், இது 3 தான் அவரோட, அதாவது இந்த நிர்வாக இயக்குனரா இருக்காருல்ல, அதெல்லாம் தான் எனக்கு வருமானமா வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆனா
ஆனா பணமெல்லாம் நண்பர்கள்ட்ட வாங்குறாரு.
ஆமா, நண்பர்கிட்ட வாங்க ஓசுல மங்களம் பாடுறாருங்கிறீங்க. இல்லைன்னா 78 ஏக்கர் இருக்குன்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன் அதுல. ஆனா சுத்தம் இருக்குன்னு பாக்குறப்ப 1 கோடிக்கு தான் காமிக்கிறாரு. அப்படி பாக்குறப்ப ஒரு ஏக்கர் கரூர்ல வந்து 1 லட்சம் தான் போய்கிட்டு இருக்கா.
இல்ல, அவர் வாங்கினப்போ உள்ள மதிப்பு சொல்றாரா? ஆனா இப்போ உள்ள மதிப்பு தான் சொல்லணும்.
இப்ப உள்ள வாங்கினப்ப இருக்க மதிப்பும் சொல்லணும், இப்ப இருக்கிற மதிப்பும் சொல்லணும். அப்படி கரெக்டா வந்து கொடுக்கணும், இல்ல ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அவங்க.
ம்.
ஆனா கிரவுண்ட் வேல்யூவோட கைட் வேல்யூவோட கம்மியா சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்லி குற்றச்சாட்டு இருக்கு அண்ணாமலை மேல.
ஓகே.
சரி, அடுத்த வேட்பாளர் வருவோம். ஸ்டார் தொகுதி இருக்கிற அந்த வேட்பாளர்கள் எவ்வளவு சொத்து வச்சிருப்பாங்க அப்புறமா டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ம்.
ஏற்கனவே தென் சென்னை, கன்னியாகுமரி பண்ணியிருந்தோம்.
ம்.
இப்ப நீங்க அண்ணாமலை சொன்னீங்களா, அடுத்து விருதுநகருக்கு வருவோம்.
ஓகே.
விருதுநகர் தங்கம் விலையை குறைக்கணும்னு கோரிக்கை வச்சாங்கல்ல
ஆமா, தேமுதிக பிரேமலதா.
பிரேமலதா, அவங்க எவ்வளவு தங்கம் வச்சிருக்காங்கிறத பாத்திரலாம். அதற்கு பிறகு இவரோட சொத்து எவ்வளவுங்கிறத பார்க்கலாம்.
ம். ம்.
இப்ப விஜய் பிரபாகரனோடது பிரேமலதா கிட்ட எவ்வளவு வந்து தங்கம் இருக்குன்னா 1540 கிராமு.
விஜய் பிரபாகர்.
இதோட வேல்யூ வந்து 94,71,000 ரூபா இப்போ வந்து மார்க்கெட் பிரைஸ் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதே மாதிரி சில்வர் வந்து ஒரு 1050 கிராம் வச்சிருக்காங்க.
ஓகே.
அதோட மதிப்பு 82,000 ரூபா தான். 82,000 தான் சில்வர் வச்சிருக்காங்க.
ஓகே. அதோட அப்ப விலையை ஏத்தணுமா? வெள்ளியோட விலைய?
என்னன்னா அந்த 1540 கிராம் தானே வச்சிருக்காங்க, அது கொஞ்சம் அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க போல.
ம்.
கொஞ்சம் கம்மியாச்சுன்னா வாங்கி போடலாம்னு நினைக்கிறாங்க. தங்க விலை ஏறிக்கிட்டே இருக்கா இல்லையா?
ஓ! அதுக்காக வாங்கி போடுறதுக்காக பார்த்துருக்காங்க. ஆ.
இதே மாதிரி விஜய பிரபாகரன் தங்கம் இருக்கு, அவர்கிட்ட ஒரு 192 கிராம் தான் வந்து தங்கம் வந்து இருக்கு.
ம். ம்.
சில்வர் வந்து ஒரு 560 கிராம் வந்து சில்வர் வச்சிருக்காராம்.
ம்.
சரி, இதுல என்ன ஹைலைட்னா விஜய் பிரபாகரனுடைய மூவபிள் அசெட், அசையும் சொத்தோடைய மதிப்பு 11 கோடியே 38 லட்சம்.
ம்.
இதே பிரேமலதாவுடைய அசையும் சொத்து 6 கோடியே 49 லட்சம்.
ம்ஹ்ம்.
அசையா சொத்து விஜய் பிரபாகரன்ட்ட 6 கோடியே 57 லட்சம். அசையா சொத்து பிரேமலதா கிட்ட 48 கோடியே 99 லட்சம். அசையா சொத்து பிரேமலதா அவ்வளவு இருக்கு.
ஓ! ஓகே. ஆனா சின்ன வயசுல இவ்வளவு சொத்து சேர்த்திருக்காரே விஜய் பிரபாகரன்.
இதுல என்ன தெரியுமா, விஜய் பிரபாகரன் கடன் இருக்கு.
ஆ.
கடன் எவ்வளவு தெரியுமா இருக்கு?
ம்.
12 கோடியே 80 லட்சம்.
என்ன சொத்தோட அதிகமா இருக்கு.
அதான் பிரேமலதா இருக்குல்ல வாங்கி அடத்தலாம்னு நினைச்சிட்டாரோ என்னமோ.
அடைச்சிருக்கலாம்.
ஆனா 12 கோடி கடன் இருக்க ஒரு நபர் வந்து நான் மக்களுக்காக உழைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு, போயிருக்காரு.
அப்ப அந்த ஆர்வத்த நம்ம பாராட்டணும்.
ஆர்வத்தை பாராட்டணும்.
ஆமா.
கடன் வாங்கி தான் பணையமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆ.
அதே மாதிரி பிரேமலதா மேலேயும் கடன் இருக்கு, 5 கோடியே 50 லட்சம் கடன் இருக்கு அவங்க மேல.
ம். அது ஓகே. அது அடைச்சுக்கலாம்.
ஆனா பாரு, நிர்மலா சீதாராமனுக்கே 30 லட்சம் பாரு, இவங்கெல்லாம் பாரு 50, 5, 12 கோடி இருக்கான், 5 கோடிங்கிறான், மொத்தம் 18 கோடி கடன் இருக்காங்க அந்த ஃபேமிலி.
இது ஆனா 5 கோடி 12 கோடின்றாங்க. ஆமா, இதுல மதுரையில ஒருத்தர் சுயேட்சையா வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு, வேடவேந்தன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் 921 கோடி என்கிட்ட இருக்குன்னு சொத்து மதிப்புன்னு சொல்லி அந்த வேட்புமனுல குறிப்பிட்டிருக்காரு. அவர் தான் பணக்கார வேட்பாளரா இருப்பார் போல, ஒரு வேளை ஏத்துக்கிட்டாங்கன்னா வேட்புமனுவை.
தென்காசி கிருஷ்ணசாமி இருக்காருல, புதிய தமிழகம், அவர் தனி சின்னம்லாம் கேட்டு பார்த்தாராம், பட் ஆனா கிடைக்கல.
ஆமா, கிடைச்சிருக்காதே, கிடைச்சிருக்காது.
அதனால நான் ரெட்டலையிலே போட்டியிட போறேன்னு அறிவிச்சிருக்காரு.
ஓ ஓகே.
எனக்கு ரெட்டலையில கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, பட் ஓகே ரெட்டலையில நின்னுக்கிறேன்.
ஆமா, அதுல என்னதான் வாக்கு விழுகும்னு நினைச்சிருக்காங்க என்னன்னு தெரியல.
தெரிஞ்சிருக்கு அவருக்கு.
ஆனா வந்து இன்னொரு பக்கம் தமாக அவங்களுக்கு கேட்ட சைக்கிள் கிடைச்சது, அமமுகவுக்கு குக்கர் கிடைச்சது. அவங்க நியாயமான முறையில தேர்தல் ஆணையம் வந்து அதை கொடுத்துருக்காங்க. அவர் ஆனா சைக்கிளுக்கு ஓட்டு கேட்கலையாமே ஜி.கே. வாசன்.
அது என்ன பண்ணிருக்காரு, நேத்து பிரச்சாரத்துக்கு போனவரு சைக்கிள்லாம் கையில எடுத்துட்டாரு.
ம் ம்
சைக்கிளை கையில எடுத்துட்டு உங்க பொன்னான வாக்குகளை கைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கை சின்னத்துக்குன்னு சொல்லிட்டாப்ல.
கை சின்னத்துக்கு.
கீழ இருந்த சவுண்டு வேட்பாளர் பக்கத்துல இருந்தவரு சார் சாருன்ட்டு இருக்காப்ல. இருங்க, கையை கீழே இருக்க, கையை கீழே இருக்கன்னு மாத்திட்டாப்ல. சமாளிக்கிறாராம்.
அதுதான் கைய கீழே இறக்குங்கன்றாரு. அவங்க ஏற்கனவே ஆட்சியில இருந்து கை கீழே இறங்கி 10 வருஷம் ஆச்சு. ஆனா அவங்க அப்பாவே வெளியே விட்டார், இன்னும் கை சின்னத்தை மறக்காம இருந்திருக்காரு பாருங்க ஜி.கே.
அதேதான்.
வாசன். இன்னொரு பக்கம் வந்து இவர் பானை சின்னம், அவர் வந்து இன்னும் கிடைக்கல விசிகாக்கு. ஆனா திரும்ப வந்து இன்னைக்கு சிதம்பரத்துல விழுப்புரத்துல எல்லாம் வந்து பானை சின்னம் தான் கிடைக்கும்னு சொல்லி தான் ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு. பானையை வச்சே ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு. ஏற்கனவே வந்து கொடுக்க முடியாது, ஏன்னா நீங்க 1% வாக்கு வந்து போன 2 தேர்தலையும் வாங்கியிருக்கணும்னு சொன்னாங்க. அது இல்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்க. ஆனா வந்து 2014ல 1.5, 2019ல 1.18 வாங்கியிருக்கோம்னு சொல்லி மனு போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து நீங்க நிதியாண்டு கரெக்டா பேப்பர்லாம் சரியில்லை, ஒழுங்கா வந்து கணக்கு தாக்கல் பண்ணலன்னு ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்ப டெல்லி உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடுக்கு போயிருக்காரு. என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல தேர்தல் ஆணையம். ஆனா அவர் வந்து கான்பிடன்ஸா இருக்காரு, நமக்கு இதுதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா நாளை மறுநாள் சனிக்கிழமை தெளிவா தெரிஞ்சிடும் யார் யாருக்கு என்னென்ன சின்னம், எத்தனை மனு ஏற்கப்பட்டது, நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு.
ம் ம்
இன்னொரு பக்கம் வந்து திருச்சியில இருக்கிற மதிமுக வேட்பாளர் துரை வைகோவும் நாங்க தனி சின்னத்துல தான் நிப்போம் அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்காராம் அவரு.
ஓ
பம்பரமும் இப்ப கிடைக்காத கன்ஃபார்மா தெரிஞ்சிருச்சு. என்ன சின்னம் கொடுக்க போறாங்கன்னு தெரியல.
ம்
ஆனா தனி சின்னத்துல தான் நிப்பேன். ஆனா திமுக கடுமையான அப்செட்ல வந்து இருக்காங்களாம் இப்ப. ஏன்னா இந்த ஜெயிக்கிற தொகுதியை திருச்சிங்க அசலா ஜெயிச்சுட்டு போயிடலாம், ஒரு பாட்டுக்கு வேற ஒரு சின்னத்துல நின்று அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து உதயசூரியனா இருக்கும்னு தெரியும்.
ம்
இன்னொன்னு உதயசூரியனை வாக்களிக்கணும்னு வரவங்க கூட பக்கத்துல இருந்து வேற சின்னத்துக்கு மாறி வாக்களிக்கலாம். அங்க நிக்கிறப்பதான் தெரியும் அவங்களுக்கே.
ம்
3 முடி எடுத்துட்டே வருவாங்க, அங்க போய் வேற டக்குன்னு வேற இடத்துல குத்திட்டு வந்து வெளியே வந்துருவாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும். அதனால இந்த மாதிரி விபரீத விளையாட்டெல்லாம் எடுக்க வேணாம்னு சொல்லுங்கன்னு துரை வைகோ சொல்றாங்களாம். துரை வைகோ நான் எடுக்கிறதா முடிவு அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ஓகே.
இல்லைன்னா மதிமுகவுக்கு இன்னொரு துயரச்சம்பவம். மதிமுகல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 3 முறை எம்பியா இருந்த கணேசமூர்த்தி, ஈரோடு எம்பியா இருந்தார் அவரு. சில தினங்களுக்கு முன்னாடி தற்கொலைக்கெல்லாம் முயன்று அதற்கு பிறகு கோவை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. இன்று காலை சிகிச்சை பலன் இல்லாம அவர் வந்து இறந்து போயிருக்காரு. அவர் வந்து 1983ல எம்எல்ஏவா இருந்திருக்காரு.
13 எலெக்ஷன்ல நின்றுருக்காரு, எம்எல்ஏ எம்பியும் சேர்த்து. அதுல ஒரு முறை எம்எல்ஏவும் 3 முறை எம்பியாவும் வந்து இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட வைகோ கூட ரொம்ப நெருக்கமா இருந்தவர். எதனால அப்செட்னு சொல்றாங்கன்னா, ஈரோடு திமுகவை ஈரோடு கொடுக்குறேன்னாங்களாம்.
ம்.
பட் மதிமுக வந்து எங்களுக்கு ஈரோடு வேணாம், நாங்க வந்து திருச்சிக்கே போயிரோம்னு வந்து சொன்னாங்களாம். அதனால சொந்த கட்சியே நம்மளை வந்து இப்படி காவு கொடுத்துட்டாங்களே, இன்சல்ட் பண்ணிட்டாங்களேங்கிற ஒரு துக்கம் அவர் மனசுல இருந்துட்டே இருந்துதான். அதனாலதான் முடிவெடுத்ததா வந்து பல பேரும் சொல்றாங்க. ஆனா அதை வைகோ முற்றிலுமா வந்து மறுக்கவும் செஞ்சிருக்காரு.
ஆமா, ஒரு சிறந்த மனிதர், நீண்ட கால நண்பர் அதெல்லாம் சொல்லிட்டு சீட்டு கிடைச்சப்பே 2 கிடைச்சா எனக்கு கொடுங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை, துரை வைகோக்கே கொடுக்கலான்னு அவரே தான் என்கிட்ட மகிழ்ச்சியா தான் சொன்னாரு. அதனால அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அவரு சொல்லிக்கிட்டு இருக்காரு வைகோ.
வெயில் பரிதாபம், மதியம் 12 மணி, ஆத்தி கொதிக்குதே, உனக்கு பொண்ணு பார்த்து இருக்குடா, ஜாதகம் பார்த்தோம் 10 பொருத்தமும் சரியா இருக்குடா,
முகத்தை கழுவுவோம். ஜாதகமா அதெல்லாம் வேணாமா,
பொண்ணு பேர் சொல்லுங்க, பிளேம்ஸ் போட்டு பாக்குறேன்ட்டு 90s kids சொல்றாங்கன்னா.
90s kids
ராஜ்யசபா எம்பி ஆகி நேரா அமைச்சர் ஆகிறத விட்டுட்டு எம்பி சீட்டு வாங்கி இந்த வெயில்ல தெரு தெருவா போய் ஓட்டு கேட்கணுமா?
யார சொல்றாங்க?
பேர் என்ன, இன்சியல் என்ன, அந்த செல்லத்தை ராமநாதபுரத்தை தூக்கிட்டு வாங்கடா.
பன்னீர்செல்வம். ஓ.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது நம்ம நேயர்களுக்கு பல பேர் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த வாட்ஸ்அப் சேனல்ல 7000 பேருக்கு மேல இணைஞ்சிருக்காங்க.
ம்.
எல்லாத்துக்கும் ரொம்ப இன்ட்ராக்ட் பண்றாங்க. அங்க வந்து நாங்க எல்லாரும் ஃபன் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இணையாதவங்க நிச்சயம் வந்து இணைங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுக்குறோம், முதல் கமெண்ட்லயே வந்து கொடுக்குறோம். நீங்க வந்து பணம் இல்லாததால் தேர்தலில் போட்டியிடலை அப்படின்னு சொல்றாரு நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காரு.
ம்.
அதனால நிர்மலா சீதாராமனுக்கும் அவருடைய தலைவர் மோடிக்கும் என்ன விருது கொடுக்கலாம்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட வந்து கேட்டிருந்தோம்.
ம்.
அதுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருந்தோம். வாங்க ஏழைகளா, காசா பணமா அள்ளி போடுங்க, ஏழைகள் ராஜ்யம், காசு இல்லப்பா அப்படின்னு.
ம்.
இதுல வந்து வாங்க ஏழைகள், ஏன்னா மோடியும் ஏழை தாயின் மகன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, இவங்களும் அவ்வளவு காசு இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம், ஏழைகள் தான் காசு இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம். ஆமா, அதனால வந்து
வாங்க ஏழைகளா அப்படின்னு 2 பேருக்கும் சேர்த்து வந்து கொடுத்துடலாம்.
ஓகே.
மோடிக்கும் நிர்மலா சீதாராமன் மக்கள் தேர்ந்தெடுத்த விருது.
ம்.
இது என்னன்னா 650 வாக்குகளுக்கு மேல போய்கிட்டு இருக்கு.
ம். இன்னும் போய்கிட்டே வேற இருக்கு நிக்காம. அதனால வந்து
அதுல அவங்களுக்கு நிர்மலா சீதாராமன் பயங்கர ரியாக்ஷன் வேற வந்துகிட்டே இருக்கு.
பாருங்க, அவங்களுக்கு இவ்வளவு ஓட்டு விழுகுது, அவங்க மிஸ் பண்ணிட்டாங்களே.
ஆமா, நீங்க வாட்ஸ்அப் சேனல்ல நிர்மலா சீதாராமன் சம்பந்தமா யாராவது பார்க்கலாம், அதெல்லாம் நிச்சயம் அனுப்பிவிடுங்க. அமோகமான ஆதரவு இருக்கு, வாக்குகள் மக்கள் குத்திக்கிட்டு இருக்காங்க உங்களுக்கு ஆதரவாக.
இதுல குத்துவாங்க. களத்துக்கு வந்தா என்ன நடக்கும்?
களத்துக்கு வந்தாதானே தெரியும். எப்படி என்ன இப்பயே நெகட்டிவா சொல்ற, களத்துக்கு வந்தாதானே தெரியும்.
நான் சொல்லல, களத்துக்கு வந்து அவங்க ஏதோ ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, அப்புறம் தான் பேக் அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, சிறப்பு, நன்றி, வணக்கம்.
நன்றி.